நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேச போகிறோம். அதாவது விண்வெளி ஆய்வு மையம் அப்படின்னா என்ன, ஏன் சுனிதா வில்லியம்ஸ் விண்வெளி மையத்திலேருந்து வந்த ஒரு செய்தியை எல்லாரும் கொண்டாடுறாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளுடைய கடமையும் கூட. ஏன்னா அறிவியல் வந்து ஒரு மனித சமுதாயத்திற்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு ஃபேன் வேணும், இந்த லைட்டு வேணும். இப்போ நான் உங்ககிட்ட டிஜிட்டலாக பேசுகிறேன், இது எல்லாத்திற்கும் அறிவியல் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் அறிவியலின் ஒரு உச்சம்தான் நாசா போன்ற அந்த விண்வெளி அமைப்புன்னு சொல்லலாம் அதை. ஏன்னா ஒரு தனிநபர் முயற்சி கிடையாது. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த வாஷிங்டன் தான் அதனுடைய தலைமையகம். இப்போ நம்ம எல்லாருக்கும் இந்தியர்களாகிய நமக்கு ஒரு சந்தேகம் வருது. ஒரு டாப் டென் சக்தி வாய்ந்த நாடுகள் பட்டியலில் நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கிறோம், நம்ம எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கத்தான் செய்யுது. அப்படி உலகின் சக்தி வாய்ந்த நாடுகள் எதன் அடிப்படையில் பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் இராணுவ பலம் மட்டும் கிடையாது. லீடர்ஷிப், பொருளாதாரம், அரசியல், மற்ற நாடுகளோடு கொண்ட ஒரு நட்பு புரிந்துணர்வு ஒப்பந்தம், இராணுவ பலம், இது எல்லாம் சேர்ந்துதான் ஒரு நாடு வந்து சக்தி வாய்ந்த நாடு அப்படின்னு சொல்லி ஒரு பட்டியல் இருக்குது. அந்த வகையில் முதலிடத்தில் அமெரிக்கா, இரண்டாவது சீனா, மூன்றாவது இடத்துல ரஷ்யா, நான்காவது இடத்துல ஜெர்மனி, ஐந்தாவது இடத்துல இங்கிலாந்து, ஆறாவது இடத்துல தென்கொரியா, ஏழாவது பிரான்ஸ், எட்டாவது ஜப்பான், ஒன்பதாவது சவுதி அரேபியா, பத்தாவது இடத்துல ஐக்கிய அமீரகம். இந்த நாடு இந்த டாப் டென் பட்டியலில் இந்தியா வரல, அதான் வந்து ஒரு செய்தி. ஆனாலும் இந்தியர்களுடைய அந்த அறிவானது இந்த டாப் டென் நாடுகளிலும் முக்கியமான, குறிப்பாக இந்த விண்வெளி ஆய்வுகளில் இந்தியர்கள் இருக்கிறாங்கன்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு செய்தியாக சுனிதா வில்லியம்ஸை பேசிகிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு கல்பனா சாவ்லான்ற அந்த வீராங்கனையை நம்ம நம் இந்தியர்களாகிய நாம் மறக்கவே கூடாது.
ஏன்னா அவங்க உங்களுக்கு தெரியும், முதல் முறை விண்வெளி சென்ற பெண்மணி இரண்டாவது பயணத்தில் தான் தரையில் இறங்கும் பொழுது அந்த எந்திர கோளாறு ஏற்பட்டு வெடித்து அவ அவங்க இறந்து போன செய்தி உலகம் அறிந்த செய்தி தான். அதே பதட்டம் தான் இப்போ வீரர்கள் வந்து விண்வெளிக்கு போகும் பொழுது இருக்கக்கூடிய பூமியிலிருந்து அந்த விண்கலமானது விண்வெளிக்கு பூமியிலிருந்து போகும்பொழுது இருக்கிற ரிஸ்கை விட அதை லேண்டு பண்ணும்பொழுது இருக்கக்கூடிய ரிஸ்க் ரொம்ப அதிகமானது. அது இறங் தரையில் இறங்கும் பொழுது, ஏன்னா புவியீர்ப்பு விசை அதிகமாக இருக்கும். அந்த நீங்கள் நினைக்கிற மாதிரி, அதாவது நீங்கள் அப்படின்னா நான் எப்படி எந்த புரிதலில் சொல்கிறேன்னா, நம்ம பைக்லாம் ஓட்டுறோம் பார்த்தீங்களா, ஒரு எண்பது ஸ்பீடு வச்சுங்களேன் ரோட்டில், நூறு, நூற்றி நாற்பது, இரநூறு, கற்பனை பண்ண முடியுதா? இரநூத்தி ஐம்பது, சரி அதிகமாக ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஒரு முந்நூறு. ஆனால் அந்த ஏ ஏவுகணை அதில் அந்த விண்கலத்தில் இருக்கக்கூடிய அந்த வேகமானது இருபத்தி எட்டாயிரம், அந்த சொல்கிறாங்க மணி ஒரு மணி நேரத்திற்கு இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் வேகம் கொண்டது அப்படின்றாங்க. அது நம்ம கற்பனைக்கு எட்டாத ஒரு ஒரு வேகம். அது அது இந்த பூமியில் காற்றோடு உராயும் பொழுது தீப்பிடிக்கக்கூடிய ஒரு நிலை. அதனால தான் அது அந்த கடலில் இறக்குனா அந்த வெப்பம் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுன்ற மாதிரியான அது மெல்ல மெல்ல அதனுடைய வேகத்தை குறைச்சி பேராஷூட்லாம் கொடுத்து அதன் வேகத்தை குறைக்கிறாங்க. சரி, ஏன் இவங்க அப்படி போகிறாங்க, இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எதுக்காக? முதல்ல விண்வெளினா என்ன? அதாவது வெளி அப்படின்னா வெறும் இடம், ஒரு சாதாரண வெறும் இடம், அவ்வளோதான். வெளினா அவ்வளோதான். அப்போ பூமிக்கு வெளியே இருக்கக்கூடிய ஒரு இடம், பூமி மாதிரி இருக்கக்கூடிய பல்வேறு கோள்கள் உங்களுக்கு தெரியும். அந்த கோள்களுக்கு இடைப்பட்ட அந்த இடத்த, அதாவது பூமியவே அவங்க வந்து அந்த அந்த ஊர்தியில் சுற்றி சுற்றி வருவாங்க. கிட்டத்தட்ட அது சுனிதா வில்லியம்ஸ்லாம் கூட என்ன சொல்கிறாங்க, அவங்க ஒரு ஒன்பது மாதம் இருந்தாங்க, பல முறை பூமியை சுற்றி வந்து அங்கே நடக்கிற அந்த நடவடிக்கைகளை அவங்க வந்து டேட்டா கலெக்ட் பண்ணி அவங்களுடைய ஒரு ஹைப்போதீசிஸ் கருதுகோளில் அவங்க ஒரு முடிவுக்கு வருவாங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் பூமிக்கு வெளியே இருக்குது, இதனால் இந்த மனித குலத்துக்கு இது நன்மை தீமை அப்படின்னு இதுதான் அவங்களுடைய நோக்கம். முதல் ரயில் உங்களுக்கு தெரியும், நம்ம முன்னாடியே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். முதல் ரயில் கண்டுபிடிக்கப்பட்ட பொழுது அதில் நிறைய குளறுபடிகள். அப்புறம் அதாவது ஒரு தொடக்கத்தில் மனுஷன் என்ன நினச்சான், சுரு பேய் வந்து சுருட்டு பிடிச்சின்னு வருது, அதான் அந்த அந்த நிலக்கரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரி புகையில் அதில் இயங்குற அந்த ரயிலிருந்து வரக்கூடிய புகையை பார்த்து மனுஷன் பயந்தான். அப்புறம் அந்த வேகத்தில் குடல்லாம் வெளியே வந்துருமோன்னு அச்சப்பட்டான். இன்றைக்கி நமக்கு தெரியும் மின்சார ரயில்லாம் வந்துடுச்சு. இன்றைக்கி ரயில் பயணம் ஒரு சுகமான பயணமாக மாறிடுச்சு. அதுபோல தான் இந்த விண்வெளி ஆய்வுகள் என்னதான் நம்ம இன்றைக்கி அமெரிக்கா தான் அதில் முதலிடத்தில் இருக்குது. அப்புறம் அந்த எலான் மஸ்க் போன்ற பெரிய இந்த ப்ரைவேட் வணிகர்கள், மெர்ச்சன்டைஸ், இவங்கெல்லாம் கைகோர்த்து இதை அடுத்த கட்டத்துக்கு, இந்த விண்வெளி ஆய்வை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு மீனவர்களுக்கு தெரியும் இங்கே போனால் மீன் கிடைக்கும், இங்கே போனால் கிடைக்காது, இந்த பருவத்தில் கிடைக்கும். இது மீனவர்களுடைய அறிவு. விவசாயிகளுக்கு தெரியும் இந்த பருவ காலத்தில் இந்த நிலத்தில் நம்ம இதை பயிரிட்டால், இதுவும் ஆய்வு தான், இதுவும் அறிவு தான். இப்போ விண்வெளி வீரர்களை போயிட்டு ஏதோ எனக்கு விவசாயம் பண்ணி கூட அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட ஒரு மண்வெட்டி இல்லை அப்புறம் ஒரு நிலத்தை பயிரெல்லாம் கொடுத்தா அவங்க உடனே பண்ண முடியுமானா, அது கலை, வழி வழியாக அது பார்த்து வர்றது. இவங்களும் வந்து அறிவியலும் அப்படிதான். அப்போ ஒன்றுக்கு ஒன்று ச ச சளைத்தது கிடையாது. அப்போது உழவர்களும் மிக முக்கியமான வேளாண் அறிவு அது. இது விண்வெளி அறிவு. இவர்களை நாம் கொண்டாட வேண்டும். அதே நேரத்தில் உழவு போன்ற தொழில்களையும் நாம் மதிக்க வேண்டும். பக்கத்தில் இருக்கும்பொழுது அப்பா அம்மா அருமை தெரியாது. உழவர்களும் அப்படித்தான். அப்போ இன்னைக்கான தலைப்பு விண்வெளி ஆய்வு. இது ஏன் அப்படின்றத நம்ம பேசிட்டோம். அது விக்கிபீடியாவில் ஒரு செய்தி படித்தேன், விண்வெளி ஆய்வினால் பூமியில் உள்ள நிலநடுக்கத்தை கணக்கீடு செய்ய முடியாது. அப்புறம் இதில் வந்து செய்தி, இவங்க உணவு, ஒரு நிபுணர் என்ன சொல்கிறாரு, டேப்லெட்லாம் புரோட்டீன் டேப்லெட்லாம் எடுத்துப்பாங்க. அப்புறம் இன்னொரு பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை டேப்லெட்லாம் இல்லை, அவங்க நம்ம மக்கள் இயல்பாக சாப்பிட்ற எல்லா உணவும். சுனிதா வில்லியம்ஸுக்கு சமோசா ரொம்ப பிடிக்கும், அவங்க போகும்பொழுது சமோசாலாம் கொண்டு போனாங்க. இல்லை, நமக்கு என்ன சந்தேகம்னா, ஒரு ஒன்பது மாதம் எப்படி சமோசா தாக்கு பிடிக்கும்ன்றது சந்தேகம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதை ஒரு ஹீட் பண்ணி ஒரு ஒரு திடமான உணவுப் பொருளை அவங்க கொண்டு போகிறதாக செய்தி. இப்போது கடுகு முத கொண்டு எடு எடுத்துன்னு போக ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, அவங்க தண்ணி குடிக்கிற முறையெல்லாம் ஒரு தண்ணி எடுத்து இப்படி ஒரு கப்பில் எடுத்து இப்படி கவுக்குறாங்க, அது கீழே வரமாட்டேங்குது. ஒரு ஸ்ட்ரா போட்டு அந்த ஸ்ட்ரா வழியாக ஒரு ப்ரெஷர் உருவாக்கி மேலே ஒரு சின்ன ட்ராப் வருது. அதை டேப்லெட் மாதிரி அவங்க முழுகிற அவங்க முழுகின காட்சியெலாம் பார்க்க முடியுது. இப்படி உணவுக்கு அங்கே குறிப்பாக அந்த அந்த ப்ரெஷர் தான். இப்போ நம்ம புவியீர்ப்பு விசையால் நம்ம இங்கே இருக்கும்பொழுது நமக்கு அது தெரியல. எல்லாம் சொல்கிறாங்க பூமி வந்து சுற்றிட்டு இருக்குதுன்னு சொன்னாலும் அது நம்மளால் உணர முடியல.
அப்போ இந்த அறிவியல் அறிஞர்கள்கிட்ட ஒரு இருக்கக்கூடிய கற்பனை இருக்குது பாருங்க. நான் இது சொன்னால் த இலக்கியவாதிகள் என் மேலே கோச்சிக்க மாட்டாங்க நம்புகிறேன். இலக்கியவாதிகளை விட அறிவியல் அறிஞர்களுடைய கற்பனை ரொம்ப பெருசு, ரொம்ப பெருசு. ஏன்னா அவங்க இல்லாத ஒன்றை, இலக்கியவாதிகளுடைய கற்பனையும் இல்லாத ஒன்றை தான் கற்பனையாக நினைக்கிறார். அதாவது நிலவு வந்து ரொம்ப ஷைனிங், ஒரு பல பலன்னு இருக்கும் அப்படின்னு தான் பாடலாசிரியர்கள் நிறைய பாடல் எழுதுகிறாங்க. ஆனால் உண்மையில் நிலவு அப்படி இல்லையே, மேடும் பள்ளமெல்லாம் இருக்குது. இவங்க அடுத்த கட்டத்துக்கு அறிவியல் அறிஞர்கள் வந்து இந்த மனித குலத்துக்கு இந்த இடத்துல நம்ம போய் ஏதேனும் ஒன்றை அந்த நடவடிக்கைகளை நம்மளை அது அது தொடர்ச்சியாக அதை நம்ம கவனிக்கும் பொழுது ஏதேனும் ஒரு வகையில் இந்த ஆய்வு இந்த ம மனிதர்களுக்கு ஒரு சின்ன பயனை கொடுத்துறாதா அப்படின்ற ஒரு அருமையான முயற்சி தான் இந்த விண்வெளி ஆய்வு என்பது. அந்த வகையில் கல்பனா சாவ்லா அவர்கள் தரையிறங்கும் பொழுது அந்த சோகம் அந்த குடும்பத்தாருக்கும் சரி, நம்ம இந்தியர்களாகிய நமக்கும் சரி, இல்லை இல்லை உலக விண்வெளி ஆய்வாளர்களுக்கும் சரி பெரிய ஒரு இழப்பு, சோகம். அப்போ அந்த வகையில் அந்த பெரிய பொறுப்புணர்ச்சிலாம் இந்த குழுவுக்கு, அந்த டீமுக்கு, நாசா டீமுக்கு இருந்திருக்கும். நம்ம மறந்துருக்கலாம் கல்பனா சாவ்லா அவங்களும் அதை லேண்ட் ஆகும்போது இறந்த செய்தி நம்ம மறந்துருக்கலாம். ஆனால் இவங்களுக்கு பாருங்கள், ரொம்ப அழகாக அதை பொறுமையாக கரையிறக்கி அவங்க வந்து கரை இன்றைக்கி நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கிறாங்க. எல்லா கண்டுபிடிப்பும் கொண்டாடப்பட வேண்டியவை. நம்ம நிறைய அதை பற்றிலாம் பேசணும். இது நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய கடைசி மக்களுக்கு வரை இந்த செய்தி போய் சேரணும். அதான் விண்வெளி ஆய்வு மையம்னா நீங்கள் ஏதோ யாருக்காகவோ அப்படின்னு நினச்சிக்க வேணாம். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு ஏதாவது அதில் ஒரு நன்மை இருக்குதான்னு தேடிட்டே இருக்கிறான். அந்த முயற்சி தான். எப்படி வந்து ஒரு விவசாயி ஒரு விதை நெல்லை மண்ணில் ஒளிச்சு வச்சா அது வளர்ந்து பல நெல்லை கொடுக்கணும்னு கண்டுபிடிச்சானோ, எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பு. அப்போ தொடக்கத்தில் அவன் எவ்வளோ கொண்டாடப்பட்ட ஒரு பெரிய ஒரு ஆளுமையாக இருந்திருப்பான். ஒரு உழவன், அவன் தமிழனாக இருந்திருக்கலாம், எந்த நாட்டுக்காரனாக இருக்கலாம். முதல்ல ஒரு மனுஷன் கண்டுபிடிச்சிருக்கான். முதல்ல ஒரு மனுஷன் கடலில் மிதக்கக்கூடிய ஒரு ஒரு கட்டையை போட்டு இதில் பயணம் செய்யலான்னு கண்டுபிடிச்சிருக்கிறான். அப்படித்தான் இந்த விண்வெளி ஆய்வு மையமும் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுக்குது. எதிர்வரும் தலைமுறைக்கு இதில் பல நன்மை அடங்கியிருக்கு. கட்டாயம் நம்ம பார்க்கலனா கூட, நம்ம அனுபவிக்கலனா கூட, எதிர்வரும் தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு பயன் காத்திருக்கிறது. இந்த சுனிதா வில்லியம்ஸ் அவ அவங்க குழு, அப்புறம் உலகில் உள்ள அனைத்து விண்வெளி ஆய்வாளர்களுக்கும் நாம் பெரிய ஒரு நன்றியை சொல்லி, இந்த ஒரு அற்புதமான ஒரு அவங்க ஒம்பது மாதம் கழித்து தரை இறங்கிய அந்த ஒரு சந்தோஷத்தையும் அவங்கள நம்ம குடும்பமாக நினைத்து நாமும் அவர்களுக்கு ஒரு வாழ்த்தை சொல்லி, இந்த விண்வெளி ஆய்வு மையம் என்பது மனிதர்களுக்கான ஒன்று என்பதை அந்த புரிதலோடு நிறுத்தி கொண்டால் போதுமானது மக்களே. நன்றி, வணக்கம்.